வணக்கம் CentumAPP students. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஷார்ட்ஸ், முல்லை பெரியாறு அணை. அது ரொம்ப குரூஷியலான ஒரு பகுதி. எதனால அப்படின்னா, இந்த அணை வந்து தண்ணியை நீர் தேக்கி வச்சுக்கிற உரிமை யாருக்கிட்ட இருக்குன்னா தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா அந்த கட்டப்பட்ட அந்த பிரிட்ஜோட லேண்ட் எங்க இருக்குன்னா கேரளால இருக்கு. சோ இதனால என்னென்ன பிரச்சனைகள் வருது, இது எத்தனை அடி, யார் இதை கட்டுனா என்னங்கிறத இதுல பாத்துருவோம் வாங்க. முல்லை பெரியாறு அணை தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இதுதான் இப்போதைக்கு. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தியாகி மேற்கு நோக்கி, அதாவது பெரியார் அணை இருக்குல்ல, மேற்கு நோக்கி போறது இதுதான். கேரளாவில் பாயுது, மேற்கு நோக்கி போவோம். ஓகேவா? மேற்கு நோக்கி போகுது. இது பெரியாற்றின் மீது கட்டப்பட்டுள்ள அணையை முல்லை பெரியாறு அணைன்னு சொல்லுவோம். இதை யார் கட்டினா பென்னி குயிக் தான் கட்டினாரு. இது தமிழக கேரளா எல்லையில, ஓகேவா, தமிழக கேரளா எல்லையில அமைந்திருக்கு. இது கட்டப்பட்ட முல்லை பெரியாறு அணை கேரளாவுக்கும், பெரியார் அணை இடம் வந்து கேரளாவுக்கும் அணை தமிழகத்திற்கும் உரியது. ஓகேவா? இது அணை வந்து இந்த சொந்தமான அணை யாருக்கு, இந்த முல்லை பெரியார் அணை சொந்தம் யாருக்குன்னா தமிழ்நாட்டுக்கு. ஆனா அந்த கட்டப்பட்ட அணை வந்து யார் எங்க இருக்க இடம்னா கேரளால இருக்கு. ஓகேவா? 1886ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி திருவாங்கூர் சமஸ்தானம், அதாவது 999, 1000 வருஷத்துக்கு ஒரு வருஷம் கம்மி. ஓகேவா? 999 ஆண்டுகளுக்கு சென்னை மாகாணத்துக்கு குத்தகைக்கு விடப்பட்டார். யாரு? எந்த திருவாங்கூர் சமஸ்தானம். இந்த 1895ஆம் ஆண்டு பென்னி குயிக், அதாவது ஜான் பென்னி குக், அவர் தான் இந்த அணையை கட்டினாரு. ஓகேவா? 1893ல 60 அடி உயரத்திற்கும், பின்பு 1894ல 94 அடி உயரத்திற்கும், அப்புறம் 1895ல 155 அடி, ஃபர்ஸ்ட் 60, அப்புறம் 94, அப்புறம் 155 அடி. இந்த 893ல கட்ட ஆரம்பிச்சு 94, 95 இந்த 3 வருஷத்துல இவ்வளவு இது கட்டியிருக்கிறாரு. ஓகேவா? இந்த அணைய அப்போ சென்னை மாகாண ஆளுநராக யாரு வந்து ஓபன் பண்ணி வச்சாங்கன்னா வென்லாக் பிரபு. வென்லாக், ஓகேங்களா, ஞாபகம் வச்சுங்க, வென்லாக் பிரபு இந்த அணையை திறந்து வச்சாரு. கட்டினது பென்னி குயிக்கு. இது சமஸ்தானம், திருவாங்கூர் சமஸ்தானம் 1000 வருஷத்துக்கு ஒரு வருஷம் கம்மி சென்னைக்கு கொடுத்துட்டாங்க. அதனாலதான் இந்த அணை தமிழ்நாட்டுக்கு சொந்தம். இந்த அணையிலிருந்து வெளியேறும் நீர் முல்லை ஆறாக தேனி மாவட்டத்திலும் முக்கிய நகரங்கள் வழியாக இது பாய்ந்து பின்னர் தேனி நகருக்கு கிழக்கில் வைகை ஆற்றுடன் கலந்து வைகை அணையின் ஆதாரமாக விளங்குகிறது. ஓகேவா? இதன் பின்பு மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல விவசாய குடிநீர் எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்றாங்க. இது 155 அடி இந்த அணையோட கொள்ளளவு 155 அடி. ஓகேங்களா? இதுல எவ்வளவு சேமிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னா 15.5 TMC சேமிச்சு வச்சுக்கலாம். ஸோ இதோட இந்த முல்லை பெரியாறு அணையோட ஃபுல் டீட்டெயில்ஸ் முடிஞ்சிச்சு. இதோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஷார்ட்ஸ்ல உங்கள்கிட்ட சொல்றேன். நன்றி, வணக்கம்.